அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வ லோகானாம் விதையே சர்வரோகிணாம் விதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நம நமஹ. தேவானாம் ஸ்ரீ ரிஷீனாம் ச குரும் காந்தன சனிபம் பக்தி புதம் துலசம் பிரணோசி திவாகரம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவ பாத்மிகே. அனைத்து குருமார்களையும் நமஸ்கரித்து தியானம்ங்கிற தலைப்புல இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த தியானம் மூலம் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குது, அதனால நம்மளுக்கு என்ன நன்மை, எதனால நம்ம சக்தி பெறக்கூடிய தன்மை உண்டாகுது, அது எப்படி அந்த சக்தி பெற்று வாழணும் அப்படிங்கிறது பார்ப்போம். அதனால நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்கள் பதிவிடுங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பதில் அளிக்கப்படும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தியானம் ஏற்கனவே நம்ம வந்து ஓம்கார தியானம் பார்த்தோம், ஒரு காணொலியே உண்டு. ஓம்கார தியானம்ங்கிறது ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து என்ன தியானம் நம்ம பார்க்கணும், என்ன எப்படி தியானம் செய்யணும், எப்படி ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது ஒன்றும் தேவையில்லை. ஒரு மந்திரமே நம்மளுக்கு வந்து இறைவனை அருகாமையில் சென்று சேர்ப்பிக்கக்கூடிய தன்மை கொடுக்குது. அப்ப இறைவன் கூட நம்மளுக்கு வந்து ஒரு தொடர்பு உண்டாகணும்னா அது முழு மனதோட நம்ம வந்து செய்யக்கூடிய தன்மையே. அப்ப அந்த முழு மனதோடு செய்யக்கூடிய தன்மைக்கு நம்மளுக்கு எவ்வளவு நன்மை வந்து அந்த இறைவன் நம்மளுக்கு கொடுத்துட்டு வர்றாருன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம என்ன தெய்வத்தை நம்ம எடுத்துக்கலாம்னா முருகப்பெருமான் எடுத்துக்கலாம். இந்த முருகப்பெருமானுடைய தியானம் நம்மளுக்கு வந்து சொல்லிட்டு வரோம். சிவனுடைய மந்திரம் சொல்லிட்டு வரோம். அப்ப சிவன் எடுத்துக்கலாமா, முருகன் எடுத்துக்கலாமா, நாராயணன் எடுத்துக்கலாமான்னு யோசிக்கக்கூடாது. நான் எதுக்கு அந்த எடுத்துக்கலாம் அப்படின்னு வரேன்னா, ஏன்னா ஒன்று ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு பக்தியில ஒரு துணை உண்டு. அவங்க அவங்க அபிப்பிராயம் சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு தெய்வத்தை பிடிக்கும், எனக்கு பிடிச்சதுதான் நீ கும்பிடுன்னு சொல்லக்கூடிய தகுதி நம்ம வச்சுக்க கூடாது. அது யாருனாலும் சரி. சில பேர் வந்து இந்த அம்மனை நீ கும்பிட்டாதான் நல்லா இருக்கும், இந்த ஐயனை கும்பிட்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது அது சரி ஆகாது. என்னுடைய வழியில நீ வரணும்னு நினைக்கிறது தவறு.
என்னுடைய வழியில வரணும் யார் நினைக்கிறாங்களோ அது கண்டிப்பாக தவறாகவே முடியும். ஆகவே அது என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்குவாங்க, அது என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பிரச்சனையில வந்து நிற்கும். அப்போ தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, முன்னோர் அறிந்த முற்றும் துறந்தோர் அப்படி சொல்றது. எதுக்கு? தன்னை முதல்ல அறியணும் அப்படிங்கும்போது தான் பெற்ற அனுபவத்தை பிறர்கிட்ட ஒப்பிக்கணும். தான் பெற்ற அனுபவம் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. தான் பெற்ற அனுபவம் தனக்கு எல்லாமே சாதகமா இருக்கணுங்க கூட நினைக்கக்கூடாது. அப்போ இந்த சர முருகனுடைய நாமத்தை ஒரு மூன்று முறை உங்களுக்கு வந்து ஜபம் பண்ணி காமிக்கிறேன். அதே பிரகாரம் நல்லா கண்ணை மூடிட்டு இந்த மாதிரி சின் முத்திரை வச்சுக்கிட்டு அழகா இப்படி வச்சுக்கிட்டு கண்டிப்பாக செய்யுங்க. ஒரு மூன்று முறை இந்த மந்திரம் சொல்றேன். இதுக்குண்டான விளக்கம் உங்களுக்கு திருப்பி சொல்லப்படும். ஓ சரவணபவா ஓ சரவணபவா ஓ சரவணபவா. இந்த மூன்று முறை இந்த சரவணபவா அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறோம். நிதானமா சொல்ல, ஓம் சரவண பவாய நம, ஓம் சரவண பவாய நம சொல்லக்கூடாது. ஆழ்ந்த மூச்சு இழுத்து மூச்சு நிதானமாக வெளிவிட்டு அந்த வார்த்தை சேர்ந்து வரணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசித்தி, ஆக்னா, சகசிரதார, பிரம்மந்திரம் அப்படிங்கிறது சக்கரங்கள் நம்மளுக்கு வேலை செய்யணும். இந்த மந்திரம் நம்ம வந்து சொல்லும் போது அனைத்து சக்கரங்கள் வேலை செய்யணும். அதனாலதான் ஜெபம் பண்ணும்போது அங்கன்யாசம் கரண்யாசம் சொல்றோம். அப்ப அந்த ஜெபம் பண்ணும்போது, இந்த தியானம் பண்ணும்போது ஓம் சரவண பவாய அப்படின்னு சொல்லலாம். இது வந்து என்ன செய்யுது அப்படின்னா, ஓம் சரவண பவாயன்னா அந்த நாக்குக்குள்ள முடிஞ்சிடும். அந்த சரவண பவாங்கிற அந்த நாக்குக்குள்ளவே முடிஞ்சிடும். ஓம் அப்படின்னு நல்லா நிதானமா இழுத்தா மூலாதாரத்துல இருந்து அப்படியே எழுந்து மேல அப்படியே வரும். ஓம் அப்படின்னு சொல்லுங்க, நாக்குக்குள்ள முடிஞ்சிடும், வாய்க்குள்ள முடிஞ்சிடும். அப்போ அடி மனம் தொட்டு அந்த மந்திரம் வரும்போது அது இறைவன் கொண்டு போய் சேர்க்கும்.
உயிர் ஒன்று, உயிர் ஒன்னே ஒண்ணுதான். ஆனா நரம்பு மண்டலம் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் சொல்றோம். ஒரு நாளைக்கு எத்தனை சுவாசம் அப்படின்னா அதே மாதிரி தான் எழுபத்தி ரெண்டாயிரம் முறை சுவாசம் போயிடும். அந்த சுவாசத்தை குறைக்கணும். நம்ம உங்கள் ஆயுள் கூடும்னா சுவாசத்தை குறைக்கணும். பதினாறு முறை சொல்றாங்க, ஒன்பது முறை வரும். ரிஷிகள் முனிவர்கள்லாம் குறைவாக இருக்கும். சித்தர்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு மூச்சு தான் வருங்கிறாங்க. அப்ப பிராண சக்தி அவங்களுக்கு அதிகரிக்குது. அப்ப நம்ம அந்த பிராண சக்தி நம்ம அதிகரிக்குது. ஓ சரவணபவா அப்படின்னு நிதானமா சொல்லும் போது ஒரு இருபது நிமிஷம், அரை மணி நேரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கிறது ஒரு நாளிகை. ஒரு ஜாமம் அப்படிங்கிறது மூன்று நாளிகை. ஒரு முகூர்த்த காலம்ங்கிறது ஒன்று மணி நேரம். ஆகவே நம்மளுக்கு அவகாசம் பொறுத்து இந்த மந்திரம் வந்து அழகா ஜபம் பண்ணிட்டு வரலாம். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் மிக மிக விரைவில் கிடைத்துவிடும். அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் எவ்வளவு எளிதில் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லவே முடியாது. அதுக்கப்புறம் நம்ம பூஜையெல்லாம் பண்ணிக்கணும். வேல் பூஜை பண்ணிக்கணும். வேல் விருத்தம், மயில் விருத்தம் எல்லாமே இருக்குது. கந்தசஷ்டி கவசம், குமரகுரு கவசம், திருப்புகழ் எல்லாமே முருகனுடைய சகஸ்ரநாமம். முருகன் ஆறு முகத்துக்கு உண்டான சகஸ்ரநாமம் உண்டு, முருகனுடைய சகஸ்ரநாமம் உண்டு, அஷ்டோத்திரம் உண்டு, திரிசதி கூட உண்டு. அதெல்லாம் சொல்லி நம்ம வந்து பூஜை பண்ணிட்டே வரணும். முருகனை கெட்டியா பிடிச்சிக்கணும். ஆனா நான் முருகனை கெட்டியா பிடிச்சிக்கணும் ஊருக்கெல்லாம் விளம்பரம் பண்ணக்கூடாது. நம்ம வந்து செய்ய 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 தானாவே அது வந்து வரும். உங்களை தேடி வரவனுக்கு நீங்க வந்து அனுகிரகம் பண்ணுங்க. உங்களால என்ன, உங்களுக்கு ஞானம் பெற்ற அளவுக்கு உங்களுக்கு என்ன சக்தி இருக்கோ அதுக்கு மக்களுக்கு துணை புரியணும். அதான் நான் வந்து தொடர்ந்து சொல்லி வரேன், தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றது இந்த காரணம். தொடர்ந்து நான் சொல்லுவேன், நம்ம தேடி வரவனுக்கு நன்மை செய்யறதுக்கு எப்போ நீங்க தயாராகிறீங்களோ தெய்வம் உங்களை வாசல்ல வந்து நிற்கும். அஷ்டதீபாலர்கள் உங்களை எட்டு திக்குல இருந்து காப்பாத்திட்டு வரும். பஞ்சபூதம் உங்களுக்கு கட்டுப்பாட்டிலே இருக்கும். அப்ப முதல்ல பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்தணும். ஓம் அப்படின்னாலே எல்லாம் பிராணசக்தி, பிராண மந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இன்னும் நான் ஏற்கனவே சொன்னதோட இன்னும் நிதானமா கூட சொல்லலாம். இன்னும் நல்ல உச்சரிப்பு, என்ன சொல்றது, மின்காந்த ஆற்றலோட சொல்லணும் இல்லையா? அந்த மின்காந்த ஆற்றலோட சில மந்திரம் வந்து இதே சரவண பவா சொல்லலாம். அதனுடைய உச்சரிப்பு இன்னும் கொஞ்சம் இன்னும் ஸ்லோவாகவே இருக்கும். அப்ப அந்த மூச்சு எவ்வளவு தூரம் இழுக்கணும், எவ்வளவு சொல்லணும், அதை சொல்லுவேன். நான் ஆயிரம் முறை சொல்லணும்னா முடியுமா அப்படின்னா, நான் சொல்ற அளவுக்கு சொன்ன ஆயிரம் முறை நிச்சயமாக நிறைய நேரம் பிடிக்கும்.
இதே நீங்க வந்து ஓம் சரவண பவனா நீங்க எவ்வளவு சீக்கிரம் கூட ஆயிரம் முறை சொல்லிடலாம். ஆனா நான் சொல்ற முறையில நீங்க அந்த சரவணபவா மந்திரம் சொல்லணும்னா நிறைய அவகாசம் வேணும். நூத்தி எட்டு முறை சொல்றதுக்கே மணிக்கணக்கு பிடிக்கும். அதனால இப்ப வந்து இன்னும் எவ்வளவு நிதானமா சொன்னா எப்படி இருக்குங்கிறது பார்ப்போம். ஓ சரவணபவா ஓ சரவணபவா ஓ சரவணபவா. இது எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் நீங்களே கணக்கெடுத்துங்க. அப்போ இந்த சுவாசம் வந்து உள்மூச்சு இருந்து வரணும். மூலாதாரத்துல இருந்து சக்கரங்கள் வேலை செய்ய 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 அனைத்து விதமான முருகப்பெருமானுடைய அனுகிரகம் நம்மளை வந்து பெற்று வாழக்கூடிய தன்மை கொடுத்துரும். அப்போ முருகப்பெருமான் அவர் ஆலயத்துல போய் சாஷ்டாங்கமாக உங்களால என்ன ஆசனம் போட்டு உட்கார முடியுமோ, சுகாசனம், பத்மாசனம் எதுனாலும் போட்டுக்கலாம். சின்ன முத்திரையை வச்சுட்டு இந்த மந்திரம் ஒரு நாளிகை அரை மணி நேரம், உங்க வீட்டுல எவ்வளவு நேரம் கூட சொல்லுங்க. அதே ஆலயத்துல ஒரு முகூர்த்த காலம் கூட சொல்லுங்க. ஏதேனும் ஒரு ஓரத்துல போய் உட்காந்துட்டு அந்த முருகன் சன்னதியில அது மாதிரி சொல்லிட்டு வர வர அந்த தெய்வத்துக்கு உண்டான சக்தி, மின்காந்த ஆட்டம், அந்த ஆலயத்துக்கு உண்டான பூஜை முறை அனைத்தும் உங்களுக்கு வந்து சக்திகள் வந்து பெற ஆரம்பிச்சிடும். அதனால இந்த தெய்வத்துக்கு உண்டான தன்மை நம்மளுக்கு முழுமையாக அடையணும்னு சொல்லி இந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தால எல்லா வளம் பெற்று நீங்க வாழணும்னு சொல்லி சரவண பகவானுடைய மந்திரம் இன்றைய தினம் சொல்லியிருக்கோம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா. வாழ்க வளமுடன். முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.